ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விடுமுறை நாட்களில் ரேஷன் அட்டை பொங்கல் பரிசுக்கான புதிய அப்டேட் தான். தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கம் வழங்கப்படுவது போல புதுச்சேரியிலும் திட்டமிடப்பட்டுள்ளது. ஆனால் விடுமுறை நாட்கள் முடிந்ததும் தான் வரவு வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டின் பொங்கல் பண்டிகை நெருங்கிவிட்டது. ஜனவரி 14 போகி பண்டிகை, ஜனவரி 15 தைப்பொங்கல், ஜனவரி 16 மாட்டுப்பொங்கல், ஜனவரி 17 உழவர் திருநாள் என வரிசையாக கொண்டாடப்படுகிறது. இதில் 3 நாட்கள் அரசு விடுமுறை ஆகும். தமிழகத்தை பொறுத்தவரை ஜனவரி 14ஆம் தேதியும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் பொங்கல் பண்டிகையை பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் வகையில் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு ஆகியவையும் இலவச வேட்டி சேலை ஆகியவையும் இடம்பெறும். இது தவிர கையில் ரொக்கமாக ரூபாய் 3000 வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கான டோக்கன் விநியோகம் ஜனவரி மாத தொடக்கத்திலே இருந்தே நடைபெற்றது. தற்போது பெரும்பாலான அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்பட்டு விட்டது. வெளியூர் ரேஷன் அட்டைதாரர்கள் பலரும் சொந்த ஊருக்கு திரும்பாததால் இன்னும் நிலுவையில் இருக்கின்றன. இதற்காக 15ஆம் தேதி வரை விநியோகத்தை நீடிக்க வேண்டும் என்று ஒரு புறம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருகிறது. நேற்று வரை அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர்கள் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கு 24,924 நியாய விலைக்கடைகளில் உள்ள 2,04,10,899 ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் ரொக்கத்தொகை 6,123.26 கோடி ரூபாய் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் இதை பற்றி மேற்கொண்ட தகவல் வேணும்னா அப்டேட் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.